ஆளுநரின் நியமனம் செல்லாது என உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவை வழங்கியிருக்கு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்ன சொல்லுதோ அதை தான் ஒரு ஆளுநர் கேட்டு நடக்கணும். அவர் அட்வைஸ் இல்லாம கேட்டு இவரே தன்னிச்சையா எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. அப்படி ஏதாவது ஒரு முடிவு எடுத்தா அது வந்து அன்லாஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு கேரள உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. எதற்காக இப்படி ஒரு தீர்ப்பு? என்ன வந்து ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையிலான மோதல்? இந்த ஒரு தீர்ப்பு வந்து இந்தியாவிலே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பா அமையுமா? ஏன்னா நீண்ட காலமா பார்த்தா அண்ணா காலத்துல இருந்தே அண்ணா சொல்லியிருக்காரு, ஆட்டுக்கு எதற்கு தாடி, நாட்டுக்கு எதற்கு ஆளுநர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அப்பையிலிருந்தே ஆளுநருக்கும் அரசுக்குமான மோதல் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த ஒரு மோதலுக்கு இது ஒரு சிறப்பான தீர்ப்பா வழங்குமா? இந்தியாவில் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பா இது அமையுமா என்பது குறித்து விரிவா நம்ம பார்ப்போம். Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Kowsalya. லைவ்லால வந்து அப்டேட் பண்ணியிருக்க ஒரு நியூஸை நம்ம பார்ப்போம். Kerala High Court uphold order quashing governor's appointment of temporary V Cs in two universities. அதாவது கேரள உயர்நீதிமன்றம் வந்து கவர்னர் அப்பாயின்ட் பண்ண ரெண்டு வைஸ் சான்சலர்ஸ், டெம்பரரியா அப்பாயின்ட் பண்ண ரெண்டு வைஸ் சான்சலர்ஸோட அப்பாயின்மெண்ட் வந்து அன்லாஃபுல், இதை வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. ஏன் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க? இது வந்து அப்படின்னு பார்த்தா ஒரு பேக்ரவுண்ட் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதாவது இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி மூணு பேஜ் இருக்கு. நான் என்னன்னு உங்களுக்கு டீட்டெயில்டாக அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது இதற்கு முன்னாடி கவர்மெண்ட் அப்பாயின்ட் பண்ண இந்த விசி அப்பாயின்மெண்ட் குறித்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இது வந்து அன்லாஃபுல், யூனிவர்சிட்டிஸோட நார்ம்ஸையும் இதையும் ஃபாலோ பண்ணாமல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸை ஃபைல் பண்ணாங்க. அதுக்கு வந்து ஒரு சிங்கிள் பெஞ்ச் கொண்ட ஒரு ஜட்ஜ் வந்து என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காருன்னா, இது வந்து அன்லாஃபுல், இந்த ஒரு அப்பாயின்மெண்ட் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எகெயின்ஸ்டா வந்து ஒரு ரிட்டு ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆளுநரோட நியமனம் குறித்து இதற்கு முன்னாடி ஒரு ஜட்ஜ் என்ன தீர்ப்பு வழங்கியிருந்தார் அப்படின்னா, இந்த நியமனம் செல்லாதுன்னு வழங்கியிருந்தாரு. இதை எதிர்த்து மறுபடியும் ரிட்டு ஃபைல் பண்ணி அப்பீல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் இந்த ஜஸ்டிஸ் வந்து என்ன வழங்கியிருக்காங்கன்னா, அவர் வழங்கிய தீர்ப்பு கரெக்டு தான், கவர்னர் அப்பாயின்ட் பண்ண நியமனம் தவறு, அன்லாஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான உத்தரவை வழங்கியிருக்காங்க. இந்த ரெண்டு ஜட்ஜஸ் யார் அப்படின்னா, Justice Anil K Narendran, Justice P V Balakrishnan. கடந்த திங்கட்கிழமை, அதாவது ஜூலை பதினாலாம் தேதி தான் இந்த ஒரு உத்தரவை அவங்க வழங்கியிருக்காங்க. யார் இந்த கவர்னர்? இதற்கு முன்னாடி ஃபார்மர் கவர்னரா யார் இருந்தாங்க அப்படின்னா, ஆரிஃப் முகமது கான் அப்படிங்கிறவர் தான் கேரளாவினுடைய ஃபார்மர் கவர்னரா இருந்தாரு. அவர் யார் அப்படின்னு பார்த்தா, அப்படி அப்போ இருந்த அரசு, அதாவது உங்களுக்கு தெரியும் சிபிஐ சிபிஎம்லாம் எந்த அளவுக்கு போராட்டம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர் அமைப்புகள் எல்லாருமே வந்து இந்த கவர்னருக்கு எதிராக பல போராட்டங்கள் வந்து கருப்பு கொடியை காமிச்சு கருப்பு சட்டையை வியர் பண்ணிக்கிட்டும் நிறைய போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த அரசுக்கு எதிராக இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடையில் உக்காந்துக்கிட்டு நான் வந்து இந்த அரசினுடைய எல்லா நடவடிக்கையும் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ண ஒரு கவர்னர் தான் இந்த கவர்னர் ஆரிஃப் முகமது கான். ஏதாவது ஒரு டெசிஷன்ஸை அவர் எடுக்கிறார் அப்படின்னா council of ministers and chief ministers கிட்ட இவங்க கிட்டலாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்களோட அட்வைஸின் பெயர் பெயரில் தான் வந்து இவர் வந்து எந்த ஒரு டெசிஷனையும் எடுக்கணும். ஆனால் எந்த ஒரு டிஸ்கஷனுமே இவங்க கிட்ட வச்சுக்காம இவங்களுக்கு எதிராகவே ஒரு ரெண்டு வைஸ் சான்சலர்ஸை ரெண்டு யூனிவர்சிட்டிக்கு எந்த ஒரு அட்வைஸும் கேட்காம இவராகவே தன்னிச்சையா வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. யார் யாரெல்லாம் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா Vice Chancellor Doctor Ciza Thomas as Kerala University of Digital Sciences Innovation and Technology and Doctor K Sivaprasad A P J Abdul Kalam Technology University. இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து எந்த ஒரு டிஸ்கஷனும் இல்லாமல், அதாவது யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனோட கைட்லைன்ஸையும் அந்த யூனிவர்சிட்டி, இந்த ரெண்டு யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு யூனிவர்சிட்டி கைட்லைன்ஸ் படியும் இவர் வந்து நியமனம் பண்ணது சரியா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு இவர் அதுக்கு கவர்னர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் ஒரு வை சான்சலர், சான்சலருக்கான எல்லா உரிமையும் இருக்கு, ஒரு வைஸ் சான்சலரை தேர்ந்தெடுப்பதற்கான எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவங்க யூனிவர்சிட்டியோட நார்ம்ஸ் படி, அதாவது யூனிவர்சிட்டியோட நார்ம்ஸ் படியும் இது சரியா இல்லை, யூஜிசியோட நார்ம்ஸ் படியும் இது சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது இவர் வந்து என்ன அப்படின்னா, இவர் சான்சலர் என்ன சொல்றாருன்னா, ஆஸ் அ சான்சலரா சிக்ஸ் மந்த்ஸா சிக்ஸ் மந்த்ஸுக்கு ஒரு டெம்பரரி விசியை நான் வந்து அப்பாயிண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருக்காரு. ஆனா ஜஸ்டிஸ் சொல்லியிருக்காரு அப்படின்னா, தீர்ப்புல என்ன வழங்கியிருக்காங்க அப்படின்னா, ஆமா நீங்க வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு டெம்பரரியா ஒரு விசியை அப்பாயிண்ட் பண்ணலாம், ஆனா ஒரு சீஃப் மினிஸ்டர் கிட்டேயோ இல்லை கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் கிட்டேயோ, அதாவது ஆர்டிகிள் ஒன் சிக்ஸ்டி த்ரீ என்ன சொல்லுது அப்படின்னா, the council of minister of the chief minister aid and advise the governor அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அட்வைஸை கேட்டு தான் வந்து ஒரு கவர்னர் யாரனாலும் அப்பாயிண்ட் பண்ணுவோம். அதாவது ஆறு மாசத்துக்கு தற்காலிகமாக நீங்கள் ஒரு விசியை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஒரு பத்து பேர் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் சஜஸ்ட் பண்ணுறாரு, இந்த குழு ச சஜஸ்ட் பண்ணுது, ஒரு பத்து பேரை சஜஸ்ட் பண்ணுறாங்கன்னா அந்த பத்து பேர்த்துல யாராவது ஒருத்தரை எல்லாரும் தேர்ந்தெடுத்து அவங்கள தான் வந்து ஒரு விசியாவை நம்ம நியமிக்க முடியும். தானாக ஒரு தன்னிச்சையாக வந்து ஒரு கவர்னர் வந்து யாரையும் நியமிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு, தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. மேலும் இந்த தீர்ப்பு வந்து வழங்குற டைம்ல பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெஞ்ச், அதாவது அதுக்கு முன்னாடி ஃபைல் பண்ணி அந்த ஜட்ஜும் வந்து அன்லாஃபுல் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த டைம்ல இவங்க வந்து என்ன கேட்டாங்க அப்படின்னா, இன்னும் ஒரு தேர்ட்டீன் டேஸ் தான் இருக்கு, அவங்களோட ரிட்டையர்மெண்ட்டே வரப்போகுது, இப்போ இதை வந்து நீங்க ஜஸ்டிஃபை பண்ணி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆனால் அதற்கு ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேர்ட்டீன் டேஸோ ஃபோர்டீன் டேஸோ இல்லை அவங்க பதவி காலமே முடிஞ்சிருச்சு, அவங்க பதவி வகுத்துட்டு போயிட்டாங்க, விசியாக ஒர்க் பண்ணிட்டு போயிட்டாங்கனாலும் இது வந்து அன்லாஃபுல். அது வந்து ஒரு ஹைகோர்ட் வந்து இது அன்லாஃபுல், கவர்னருக்கான என்ன ரைட்ஸ் இருக்கு, என்ன அவர் முடிவு எடுக்கலாம், எது தப்பு எது தவறுனுங்கிறத சொல்லக்கூடியது ஒரு உயர் நீதிமன்றத்தோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனையை நம்ம பார்த்தோம்னா கேரளா மட்டும் கிடையாது, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், நார்த் சைட்லேயும் வந்து கண்டினியூஸாக நடந்துட்டு இருக்கு. இதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க நம்ம ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக. அதாவது ஆளுநர் வந்து எந்த ஒரு முடிவையும் மாநில அரசு கிட்ட கேட்டு டிஸ்கஸ் பண்ணாமையே அவரோட தன்னிச்சையை எல்லா முடிவையும் எடுக்கிறாரு, இது வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்மளும் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணோம். நம்மளும் வந்து இங்கே வந்து நிறைய இடத்துல நிறைய பல்கலைக்கழகத்தில் வந்து விசியை அப்பாயின்ட் பண்ணாமல் இருந்தாங்க. அது குறித்து ஒன்லி விசியை அப்பாயின்ட் பண்ணுறது குறித்து கவர்னரால் மட்டும்தான் டெசிஷன் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் பேசிகிட்டு இருந்தார். இது குறித்து தான் வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதற்கு மேலே கவர்னர் எந்த ஒரு ரூலும் இங்கே கொண்டு வரக்கூடாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் எல்லா முடிவும் எடுக்கணும். இவர் வந்து ஆளும் பாஜக அரசுக்கு துணை போற மாதிரி இவருடைய நடவடிக்கை எல்லாமே இருக்கு. நம்ம ஹைகோர்ட் கிட்ட கவர்னரோட எந்த ஒரு நடவடிக்கையும் சரியில்லை, இனிமே நாங்களே எல்லாம் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு ஹைகோர்ட்டும் வந்து இப்ப இருக்க கவர்மெண்டோட சஜஷனை எடுத்து இவங்களே இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சீஃப் மினிஸ்டர் அவரோட ரோலை சான்சலராக இதுக்கு மேலே சீஃப் மினிஸ்டர் ஆக்ட் ஆவார் அப்படிங்கிற மாதிரி போணுச்சு. ஆனால் அதை எதிர்த்து கேஸ் போட்டதுக்கப்புறம் கவர்னர் வந்து இல்லை, இது வந்து சுத்தமாக ஏற்றுக்க முடியாது, இந்த ஒரு நியமனத்தை நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் வெக்கேஷன் டைமில் இந்த கேஸ் போட்டிருக்காங்க, இது எந்த மாதிரி சரியான ஒரு தீர்ப்பாக இருக்கும், அந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் போணுச்சு. அதை தொடர்ந்து அதாவது தமிழ்நாடு கேஸ் யாரோட தலைமையில் வரப்போகுதுன்னா justice C R Swaminathan, justice V Lakshmi Narayanan இவங்களோட தலைமையில தான் வந்து நம்மளோட கேஸும் இதோட தீர்ப்பும் அடுத்து இன்னொரு ரெண்டு வாரத்தில் வ வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் இதே பிரச்சனை போணுச்சு. யார் சி வி ஆனந்த் போஸ் இருந்த டைம்லையும் சரி, ஜெக்தீப் தங்கர் இருந்த போதும் சரி, மம்தா பானர்ஜி வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அதாவது என்ன அப்படின்னா யூ யூ ஜஸ்டிஸ் தலைமை நீதிபதி யு யு லலித் தலைமையில் ஒரு கவுன்சில் அமைச்சு நீங்கள் வந்து எங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணி தரணும், நாங்கள் வந்து கவர்னரோட இதை ஏ ஏற்றுக்க முடியாது, எந்த ஒரு டிஸ்கஷனும் வந்து கவர்னர் வந்து அரசுக்கிட்ட எந்த ஒரு பரிந்துரையும் கேட்டுக்கிறது இல்லை, அதனால் கவர்னரோட இதில் எங்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை, நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணி எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனையும் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக அவங்க சொல்லியிருந்தாங்க. அதாவது என்ன பிரச்சனை அப்படின்னா எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்குது, அதாவது பொது பட்டியலில் இருக்குது. இதில் வந்து மத்திய அரசும் தலையிடலாம், மாநில அரசும் தலையிடலாம். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னா ஒன்றிய அரசே எல்லா ஒரு இதையும் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. கடந்த ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னா, யூஜிசியோட கைட்லைன்ஸ், அதாவது என்இபி நீங்கள் வந்து ஏற்றுக்கணும், அப்போ தான் நான் உங்களுக்கு வந்து ஃபண்டு தருவோம். அதாவது தமிழ்நாடுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ஃபண்டு வந்து நீங்கள் வந்து இந்த நிபந்தனையை ஏற்றுக்கிட்டாதான் தருவீங்க, அந்த மாதிரி ஒன்றிய அரசு வந்து இதில் செயல்பட்டுட்டு இருக்கு. அதாவது மாநில அரசை முற்றிலும் இதுல இருந்து தவிர்க்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன்ல போயிட்டு இருக்கு. ஸோ இதற்கு வந்து கவர்னர்ஸ் வந்து சப்போர்ட்டிவா இருக்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருந்துச்சு. இதை எதிர்த்து தான் வந்து எல்லா, அதாவது இந்தியா முழுவதும் கவர்னருக்கும் அரசுக்கும் எதிராகவே பிரச்சனைக்கு போயிட்டு இருக்கு. இந்த ஒரு தீர்ப்பு, அதாவது இந்த நிலையில கேரளா ஹைகோர்ட் வந்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. இதற்கு மேல கவர்னர் வந்து எந்த ஒரு முடிவையும் அவரை எடுக்கக்கூடாது, சீஃப் மினிஸ்டரோட அட்வைஸை கேட்டு அவர் என்ன பரிந்துரைக்கிறாரோ அதை தான் நீங்க வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பா வருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இதற்கப்புறம் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கேஸ் ஆகட்டும், இதற்கப்புறம் வரக்கூடிய எல்லா மாநிலங்களையும் கவர்னருக்கும் அரசுக்கும் எந்த மாதிரியான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து கூடிய விரைவில் பார்ப்போம்.